வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
இதயம் மற்றும் மூளையில் நோய்கள் வராமல் தடுக்கும் அற்புத பானம். மனித உடலில் ஐந்து உறுப்புகள் மிகவும் முக்கியமானது. இந்த ஐந்தும் தான் உடலின் முக்கிய செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது. இவற்றில் ஒன்றில் பாதிப்பு ஏற்பட்டாலும் அது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். அதில் இதயம் மார்பின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இதுதான் உடலின் அனைத்து பகுதிக்கும் இரத்தத்தை அனுப்புகிறது. நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதிதான் மூளை. இது மனிதனின் பல்வேறு இயக்கங்களுக்கு முக்கிய பங்கினை வகிக்கிறது. இந்த இரண்டு உறுப்புகளிலும் நோய்கள் வராமல் தடுக்க ஒரு அற்புத பானம் உள்ளது. அதை குடித்து வந்தால் மூளை மற்றும் இதயத்தின் ஆரோக்கியம் மேம்படும். தேவையான பொருட்கள்: fresh juice Apple அரை டம்ளர், பசலைக்கீரை ஜூஸ் அரை டம்ளர், பூண்டு மூன்று முதல் நான்கு பற்கள்.
Tamil TV dot com.
மேலே கூறப்பட்ட அனைத்து பொருட்களையும் மிக்சியில் போட்டு ஒன்றாக அரைத்து கொண்டால் பானம் தயார். இந்த பானத்தை தினமும் காலையில் உணவு உண்ட பின் குடிக்க வேண்டும். இதன் நன்மைகள்: இந்த பானத்தை குடிப்பதால் இவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளை மற்றும் இதயத்தில் உள்ள செல்களினுள் நுழைந்து அந்த உறுப்புகளை தாக்கும் நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராடி நோய்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.